வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கின்றோம். ஆம், இது யாழ்ப்பாணத்திலே பேருந்து நிலையத்தை முற்றுகையிடுகின்ற அந்த காவாலிகளை அடக்குகின்ற முகமாக ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆம், பல பெற்றோரால் வழங்கப்பட்ட அந்த அறிவித்தலின்படி அந்த அந்த அறிவித்தலின்படி என்பிபி கட்சி பிரமுகர் ஒருவர் இன்று பேருந்து நிலையத்துக்கு சென்றிருந்தார். அவர் தற்காலிக த தற்காலிகமாக செல்லவில்லை. ஏற்கனவே அங்கே மலசல கூடம் ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் நவீன முறையிலே அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற மலசல கூடத்தை பார்ப்பதற்கும் அதே வேளையிலே பெற்றோர்களால் கூறப்பட்ட அறிவுறுத்தலின்படியும் அங்கே சென்றிருக்கிறார். அங்கே பேருந்து நிலையத்திலே பெண்கள், அதாவது மாணவிகள் மற்றும் பெண்கள் செல்கின்ற பொழுது அங்கே காவாலிகள் அவர்களோடு சேட்டை விடுவதாகவும் அதை தட்டி கேட்பதற்கு போலீஸ் கூட அங்கே இல்லாத கட்டத்திலே இவர் சென்றிருக்கிறார். அப்பொழுது அவர் போகின்ற பொழுதும் போலீஸ் யாருமே அங்கே இருக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதன் பிற்பாடு போலீசார்கள் அங்கே குவிக்கப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அதே வேளையிலே அவர் அங்கே போய் சென்று ஒரு சிலரோடு பேசி பார்க்கின்ற பொழுதுதான் அங்கே பள்ளமும் மேடுமாக அந்த பேருந்து நிலையம் ஒரு பாழடைந்த ஒரு கட்டிடமாக காணப்பட்டிருக்கிறது. அவர் அங்கே ஒரு சிலருக்கு வழங்கிய செவியில், ஒரு ஊடகவியலாளருக்கு வழங்கிய செவியில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், வெகு விரைவில் நவீன முறையிலே அந்த யாழ்ப்பாண பேருந்து பேருந்து நிலையத்தை நாங்கள் கொண்டு வருவோம், யாரும் அச்சப்பட தேவையில்லை என்று கூறியிருக்கிறார். அதே வேளையிலே இனிமேல் போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள். இனி என் பெண்கள் மீது யாரும் எந்த சேட்டையும் அங்கே விட முடியாது என்று கூறியிருக்கிறார். இதற்காக அவர் உத்தரவாதமும் வழங்கியிருக்கிறார். அதே வேளையிலே அடுத்தடுத்து அவர்களுடைய அசைவுகள், அவர்களுடைய முன்னெடுப்புகள் யாழ் மக்களுக்கு மேலும் நன்மை பயக்கக்கூடியவாறு பல பல இடங்களிலே பல விடயங்கள் சிறிதாகவும் பெரிதாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாண பேருந்து நிலையத்திலே போதை வஸ்து வியாபாரமும் மறைமுகமாக நடைபெற்று கொண்டிருப்பதாக ஒரு சிலருடைய கருத்துக்கள் கூறுகின்றன. அதே வேளையிலே அங்கே அடித்தடியில் இறங்குகின்ற அங்கே ரவுடிகள், அதாவது சண்டை செய்கின்றவர்கள், அந்த மக்களை அடுத்தடுத்து ஒவ்வொருவரையும் துன்புறுத்துகின்றவர்கள் அங்கே நடமாடுவதாக கூறப்படுகிறது. இந்த வகையிலே இவர்களுடைய முன்னெடுப்பு, இவருடைய பிரசன்னம் அது நன்மை பயக்கும் என்று பொதுமக்களால் கூறப்படுகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை அறியவும் நீங்கள் பார்க்கவும் Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.